இந்த ஒரத்தநாடு அணியை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா SENAIYAKUDI அம்மன் பிரதர்ஸ் அணியினால் நடத்தப்படும் மாபெரும் சிறுவருக்கான கபடி போட்டி. இந்த கபடி போட்டிக்கு அனைத்து பொருட்களையும் வாரி வழங்கிய அண்ணன் CSK global foundation நிறுவனர் திருமிகு CSK சித்திரை செல்வகுமார் அமெரிக்க தொழிலதிபர் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். SENAIYAKUDI ஊர் பொதுமக்கள் மற்றும் கமிட்டியின் சார்பாக. Dancing by Chaskot Orathanadu,
Toss win by Orathanadu, choice point raid choice Mettupatti.
choice raid to Mettupatti. தம்பி கமிட்டி லைன் நம்பர் கொஞ்சம் தெளிவான ஆளு போய் நில்லுங்க, சின்ன பையனை நிப்பாட்டாமா. லைன் நம்பர் கை தூக்குங்க.
Runners up 1 point Mettupatti.
வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி. நிக்கிற ஆளு இந்த கம்பு மரத்துங்களை ஆட்டாம நில்லுங்க, இல்லைன்னா உட்காந்து பாருங்க. நின்றுட்டு பாக்குற ஆளு கொஞ்சம் உட்காருங்க. பாப்பா உட்காருங்கடா, கொஞ்சம் கீழே உட்காந்து பாருங்க பாப்பா.
Runners up 1 point Mettupatti. Jersey number 6 மட்டும் அவுட் வெளில போயிருங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
மேட்டுப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு வெற்றி புள்ளிகள் பெறவில்லை.
Runner out 1 point Mettupatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
பண்ணுங்க, ஃபாஸ்டா பண்ணுங்க. வடுகம்பட்டி மேட்டுப்பட்டி.
நிக்கிற ஆளுகெல்லாம் கொஞ்சம் உட்காந்து பாருங்க. சுத்தி நிக்கிறவங்க யாரும் உள்ள தள்ளி போய் உட்காராதீங்க.
Runners up 1 point Mettupatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
Runners up 1 point Orathanadu.
Mettupatti 4 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு 1 வெற்றி புள்ளிகள்.
Runners up 1 point Mettupatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி. நிலையப்பட்டி வேலாடிப்பட்டி ரெண்டு டீமும் கொஞ்சம் வெயிட் போட சீக்கிரம் வாங்கனே. நிலையப்பட்டி வேலாடிப்பட்டி ரெண்டு டீமும் கொஞ்சம் சீக்கிரம் வெயிட் போடுவாங்க, தாமதிக்காம கொஞ்சம் சீக்கிரம் வாங்கனே.
3 point Orathanadu. First time out Orathanadu.
First time out Orathanadu.
Score சொல்லுங்க.
Mettupatti 5, Orathanadu 4. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற NPT sports Tamil அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் லைவ்ல பாருங்க மேட்ச. சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க NPT Tamil sports தமிழுக்கு.
அண்ணே நிலையப்பட்டி வந்துட்டாங்க. வேலாடிப்பட்டி வெயிட் போட சீக்கிரம் வாங்க. உங்களோட ஆப்பனண்ட் நிலையப்பட்டி வந்தாச்சு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
தூக்கி விடியா, தூக்கி விடியா.
விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேட்டுப்பட்டி 7, ஒரத்தநாடு 4. 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. அண்ணே கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, முன்னாடி நிக்கிறாள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தம்பி சோனி தள்ளி நில்லுப்பா, ஸ்கோரர் பார்க்க விடு. கொஞ்சம் நிக்கிறாள்லாம் கொஞ்சம் உட்காந்து பாருங்க. ஆடியன்ஸ்க்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம தள்ளி நில்லுங்க. அண்ணே வெளியால் யாரும் பேச வேணாம்னே, டீமுக்குள்ள நிக்கிற பேசிக்குவாங்க. வெளியால் யாரும் பேச வேணாம். அம்பையர் டிசிஷன் சொல்லுவாப்புல. அண்ணே வெளியால் யாரும் பேச வேணாம்னே. அன்பேர் தீர்ப்பு மாற்றம் இல்ல, ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். அன்பேர்ட்ட கொஞ்சம் வெளியாளுலாம் கொஞ்சம் வெளியில வந்துருங்க, கோர்ட்டுக்கு வெளியில வந்துருங்க. ஜெஸ்ஸியோட நிக்கிறவங்க மட்டும் கோர்ட்டுக்குள்ள நில்லுங்க, மற்ற வெளியில நில்லுங்க. ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். அம்பேர் எந்த ஒரு ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. கரெக்டான டிசிஷனை அவங்களே சொல்லுவாங்க. நீங்க எந்த ஒரு ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். அவங்களுக்கு ரெண்டு டீமும் ஒன்று தான். கரெக்டான டிசிஷன் என்னமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. நீங்க எந்த ஒரு ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். வெளியால யாரும் உள்ள வர வேணாம்.
மேட்டுப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு 5 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. சென்ற இடமெல்லாம் ஒலி ஒளி அமைத்து கொடுத்து மக்களிடம் ஒளியை சேர்த்த எங்களது சந்தியா ஆடியோஸ் வேளங்குடிப்பட்டி உரிமையாளருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Runners up 1 point.
மேட்டுப்பட்டி 8 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு 6 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. இதற்கு அடுத்த ஆட்டமாக நிலையப்பட்டி அணியினர் மற்றும் வேலாடிப்பட்டி அணியினர் இரு அணியிலும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக பாட்சா பிரதர்ஸ் நெய்வேலி ஆண்டிப்பட்டி இரு அணியும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டிலே பண்ணிடுறாங்க.
Runners up, 1 point Mettupatti.
Mettupatti 9, Orathanadu 6. 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி.
Runner out, 1 point Mettupatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
1 point. 2 point, 2 point. Mettupatti 2 point.
2 வெற்றி புள்ளிகள் மேட்டுப்பட்டி. மேட்டுப்பட்டி 12, ஒரத்தநாடு 6. 6 வெற்றி புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. அண்ணே பின்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் ஒரு ஆள் மட்டும் நில்லுங்கண்ணே. பிளேயர்ஸ்க்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாம கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. தம்பி லைன் நம்பர்ஸ் பார்த்து அதை செட் பண்ணி விடுங்க. பின்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் நின்றுட்டு பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நீங்க நின்றுட்டு பார்க்கறது கமிட்டிக்கு கால் வலிக்குது. கொஞ்சம் உட்காந்து பாருங்க எல்லாரும்.
ஆல்ரெடி உள்ள second time out, Orathanadu. Time out over, no more time out.
2 time out over Orathanadu. Mettupatti 15, Orathanadu 7. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். Last for 5 minutes. Mettupatti 15 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு 7 வெற்றி புள்ளிகள்.
ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். வீரர்களை, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ஆடுகளம் மேட்டுப்பட்டிக்கா ஒரத்தநாடுக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
Third raid, third raid.
Third raid. Orathanadu 8, Mettupatti 15.
2 point, 2 point. Bonus point Orathanadu. Last 3 நிமிஷம் ஆடக்கூடிய கடைசி 3 நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். Last for 3 minutes. Mettupatti 17 வெற்றி புள்ளிகள், ஒரத்தநாடு 9 வெற்றி புள்ளிகள்.
ஒரே ஒரு ஆளு தான், ஒரே ஒரு ஆளு தான். 1 பாயிண்ட் ஒரத்தநாடு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஒரத்தநாடு. 10-17, 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes.
Score சொல்லுங்க.
Mettupatti 17, Orathanadu 10. 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. வீரர்களின் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. களம் மேட்டுப்பட்டிக்கா ஒரத்தநாடுக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
1 point. Third raid, third raid.
Third raid.
அம்பையர்ட்ட உங்க டிசிஷனை கேட்டுக்கோங்க. அண்ணே, அம்பையர்ட்ட கேட்டுக்கோங்கண்ணே. டீமு டீமு பேசிக்க வேணாம், அம்பையர்ட்ட டிசிஷன் கேட்டுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க. Third right.
1 point Orathanadu sir, wait பண்ணுங்க.
மேட்டுப்பட்டி 17, ஒரத்தநாடு 12. 5 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேட்டுப்பட்டி. தம்பி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க தம்பி, டேபிள் உட்காராலு.
1 point Orathanadu. Last 1 minute ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஒரத்தநாடு 12 வெற்றி புள்ளிகள், மேட்டுப்பட்டி 17 வெற்றி புள்ளிகள்.
போட்டாச்சு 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 போட்டாச்சு.
ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். Last for 1 minute. Mettupatti 17, Orathanadu 13.
1 point Mettupatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டி.
Match over.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியினர் விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேட்டுப்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க.